Praise the Lord. எப்படி இருக்கிறீங்க? ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிப்பாருங்க. ஒவ்வொரு நாளும் இந்த நிகழ்ச்சியை பார்த்து நீங்கள் சந்தோஷப்படுறீங்க. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். தொடர்ந்து நீங்கள் பாருங்கள், மற்றவங்களுக்கு சொல்லுங்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். கர்த்தர் பெரிய காரியங்களை நம்முடைய வாழ்க்கையில செய்வார். ஒரு வசனத்தை வாசிக்கலாம். சங்கீதம் ஐம்பத்தி ஐந்தாவது சங்கீதம் நான்காவது வசனத்தை நான் வாசிக்கிறேன். என் இருதயம் எனக்குள் வியாகுலப்படுகிறது, மரண திகில் என் மேல் விழுந்தது. கர்த்தருடைய பிள்ளைகளே, உங்களுக்குள்ள உங்கள் இருதயம் வியாகுலப்படுகிறதா? ஐயோ, இதை தீராத வியாதி ஐயா, இதை யாராலுமே தீர்க்க முடியாது. மாத்திரையோ மெடிசனோ டாக்டரால் காப்பாற்றவே முடியாது. என் சரீரமெல்லாம் வியாதினால் பாதிக்கப்பட்டிருக்கிறேன். நீங்கள் சொல்கிறீங்களா? மரண திகில் உங்களை பிடித்து கொண்டிருக்கிறதா? அதான் வசனம் சொல்லுகிறது, மரண திகில் என் மேல் விழுந்தது. மரண திகில் உங்க மேல விழுந்திருக்குதா? பாதிக்கப்பட்டு கஷ்டப்பட்டுட்டு இருக்கிறீங்களா? ஐயோ அவ்வளோதாங்க, இந்த வியாதியிலேருந்து வெளியே வர முடியாது, என் வாழ்க்கையே போயிடுச்சுங்க, அவ்வளோதான், மரணம் தான் முடிவு அப்படின்னு நினைக்கிறீங்களா? பயப்படவே பயப்படாதீங்க. இயேசு ஒரு அற்புதத்தை உங்களுக்கு செய்வார். வேதத்தில் முப்பத்தெட்டு வருஷம் பெதஸ்தா குளத்தாண்டியே வியாதியாக விழுந்து கிடந்தான். அவனுடைய வாழ்க்கையே ஒரு வியாதி. முப்பத்தெட்டு வருஷம் ஓடிச்சு. கர்த்தருடைய பிள்ளைங்களை அவனுக்கும் கர்த்தர் ஒரு அற்புதத்தை செய்து அவனை எழுந்து நடக்கும்படி செய்தார். அவன் சப்பானியாக இருந்தான், அவனால் நடக்க முடியாது. முப்பத்தெட்டு வருஷம் வியாதி. கர்த்தர் ஒரு நொடியில் அற்புதத்தை செஞ்சிட்டார். உங்கள் வாழ்க்கையில் எத்தனை வருஷம் வியாதியாக இருந்தாலும் கவலையே படாதீங்க. பல வருஷம் சாபம் என் மேலே இருக்குதுன்னு சொல்கிறீங்களா? பயப்படாதீங்க. ஒரு நொடி பொழுதுல கர்த்தர் உங்களை தொடுவார். இப்போ நான் ஜெபிக்கிறேன், உங்கள் மேலே ஒரு வல்லமை இறங்கும். கர்த்தர் உங்கள் சரீரத்தில் இருக்கிற கட்டுகளை உடைப்பார். அற்புதம் நடக்கும். ஜெபிக்கலாமா? என் கூட சேர்ந்து ஜெபம் பண்ணு. கண்ணை மூடிட்டு ஏசப்பான்னு சொல்லுங்க. கர்த்தர் அற்புதத்தை செய்வார். ரந்து நீ ஆக்கலாமா? ஏய் பொல்லாத சாத்தானே, எது வரைக்கும் அந்த பிள்ளைகளை நீ கட்டி வைப்ப? வா வெளியே, இயேசுவின் நாமத்தினால் அந்த பிள்ளைகளை விட்டு வெளியேறு. உன்னை கடிந்து அப்புறப்படுத்துகிற வெளியேறு. மரண கட்டை உடைக்கிறேன். ஷாதா ரபாலா, வியாதியின் கட்டை உடைக்கிறேன். மரண திகில் விலகி போ. மரண இருள் விலகுவதாக. ரந்தல பௌத்து டாந்தல பசியா தரப, ஒரு அக்கினி விழுது. Come out.
Come out in the name of Jesus. இந்த மகளை விட்டு வெளியேறு, இந்த மகனை விட்டு வெளியேறு இயேசுவின் நாமத்தில். கடித்து அப்புறப்படுத்துகிறோம் பொல்லாத ஆவியை. ரகானாமா துட்டாந்தாலா பசியா. கர்த்தர் நீ தொடுகிறதற்காக ஸ்தோத்திரம். கர்த்தர் விடுவியும் சுவாமி. அற்புதம் நடக்கட்டும், அடையாளம் நடக்கட்டும். ஆசீர்வதிங்க, பலப்படுத்துங்க. இந்த பயத்திலிருந்து இவளை விடுவியும். இப்பொழுதே ஒரு விடுதலை கர்த்தர் கட்டளையிடுகிறதற்காக ஸ்தோத்திரம். Heal, heal in the name of Jesus. சுகமாக்கும், அற்புதம் நடக்கட்டும் இயேசுவின் நாமத்தில். தொட்டதற்காய் நன்றி இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென், ஆமென். கர்த்தர் உங்களை தொட்டுட்டாரு, சோதிச்சு பாருங்க. இப்பவே பிசாசு விடுதலை ஆயிடுச்சு. கர்த்தர் விடுதலை கொடுத்துட்டார். எழுந்து நடங்க, சந்தோஷமா வெளியே போங்க. மரண இருள் உங்களை விட்டு விலகிச்சு. God bless you.